CSK அணியில சஞ்சு சாம்சன் இல்லாட்டி டாப் ஆர்டரை எப்படி வந்து அவங்க சரி பண்ணுவாங்க, இன்னுமே ஸ்ட்ராங் ஆக்குவாங்க. பென் டக்கெட்டு, பிருத்திவி ஷாலாம் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள எதுவும் உள்ள கொண்டு வர வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குமா? ஏசியன் கப்ல குரூப் ஏ குரூப் பி இருக்கு. சூப்பர் 4 ஸ்டேஜ் வந்து எப்படி நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. இந்தியாவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா இவங்களோட வந்து ஓய்வு எப்போ இருக்கும் அதை பத்தி நம்ம பேச போறோம். ஃபர்ஸ்ட் சிஎஸ்கேல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம் வீடியோவை. அதாவது சிஎஸ்கே பொறுத்தவரைக்கும் டாப் ஆர்டர் வந்து சூப்பராகவே இருக்கு. இருந்தாலும் அடிஷ்னலா ஒரு சில பேரை ஆட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. போன டைம் வந்து என்ன கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா அவங்களாம் நம்பினாங்க, பாத்தீங்கன்னா சரியா பண்ணவே இல்லை. இருந்தாலுமே இந்த ஓப்பனிங்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரெண்டன் மெக்கல்லம், டொயின் ஸ்மித் எல்லாம் இருந்து ஒண்ணு பண்ணுவாங்க பாருங்க. அதன் பிறகு சுரேஷ் ரெய்னாலாம் வந்து விட்டு பிரி பிரின்னு பிரிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு காம்போ வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டீம்லயும் நீங்க பாருங்களேன், இப்ப ஜிடியோட முக்கியமான வெற்றிக்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சாய் சுதர்சனும் சுப்மன் கில்லும் தான். ஓப்பனிங்ல வந்து ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா 1500 ரன் அடிக்கிறாங்க, விட்டு பிரி பிரின்னு பிரிக்கிறாங்க. அதனால ஒரு டாப் ஆர்டர் சூப்பராகவே இருந்தா கண்டிப்பாவே டீம் செம்மையாவே இருக்கும். இப்ப ராஜஸ்தான் கூட பாத்தீங்கன்னா ஒரு சில மேட்ச் வந்து கிளிக் ஆனது காரணமே பாத்தீங்கன்னா வைபவ் சூரியவன்சியும் ஜெய்ஸ்வாலும் நல்லா பண்ணது மட்டும்தான். அதனால வந்து சிஎஸ்கே அணியில அது வந்து ரொம்பவே குறையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சு வந்து டாப் ஆர்டர் கூட்டு வரலாம், ஆல்மோஸ்ட் பினிஷ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சஞ்சுக்கு ஏகப்பட்ட இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஆஃபருமே வந்துட்டு இருக்கு. ஷாருக் கான் இருந்து ஆஃபர் வந்துட்டு இருக்கு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா இங்கிட்டு அமெரிக்கால இருந்து கூட்டாக, ஜப்பான்ல இருந்து கூட்டாக அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல இருந்து ஆஃபர் வந்துட்டு இருக்கு. அதனால அந்த டீமும் பாத்தீங்கன்னா ஒரு கெடுபிடியா தான் இருக்காங்க. அதனால எங்கிட்டு போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்ப சிஎஸ்கே வந்து யாரை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன சீசன் வந்து பென் டக்கெட் வந்து பாத்தீங்கன்னா அன்சோல்ட் ஆனாரு. நம்மளுக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்பதான் அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப பார்க்கும்போது இங்கிலாந்து சீரீஸ்ல பார்க்கும்போது ஒரு அதிரடி பேட்ஸ்மேனாவும் இருக்காரு. கரெக்டான நேரத்துல செம்மையாவும் பண்றாரு. 100எல்லாம் போட்டாரு. T20 ஃபார்மேட்ல நல்லா தான் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது அவரை தூக்கிட்டு வந்து டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா பிளேஸுக்கு போட்டோம் அப்படின்னா உண்மையிலே வந்து நறுக்குன்னு இருக்கும், வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய இன்டர்நேஷனல் மேட்ச் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பென் டக்கெட் வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்றாரு. அதையும் நம்ம கருத்தில் கொண்டு வந்து நல்லாவே எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்ப பிருத்வி ஷா போன சீசன் வந்து பாத்தீங்கன்னா அன்சோல்ட் ஆனாரு. அவரோட ஃபிட்னஸ் அந்த மாதிரி ஏதோ சொன்னாலுமே கூட பாத்தீங்கன்னா டெல்லி அணியில அவர் பர்ஃபார்ம் பண்றாரு பார்த்துருக்கோம். 100 போட்டிருக்காரு, வேற லெவல்ல பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. அப்படி இருக்க போன சீசனுக்கு முந்தின சீசன் அதெல்லாம் பாத்தீங்கன்னா சரியா பர்ஃபார்ம் பண்ணாதனால வந்து அன்சோல்டு ஆனாரு. அப்படி இருக்கும்போது ஒரு யங் ஏஜ் தான், அவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கூட போடலாம். இப்ப ஏன் அவர் எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒரு இப்ப டொமஸ்டிக்ல எல்லாம் பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸ் எல்லாமே அவ்வளவு சூப்பராகவே கலக்கிட்டு இருக்காங்க. புஜி பாபு டோர்னமெண்ட்ல பார்க்கும்போது தலைவன் 100 அடிக்கிறான், நல்லாவே பண்ணிட்டு இருக்கான். அடுத்தடுத்து வரக்கூடிய மேட்சஸ் எல்லாத்தையுமே நல்லா பண்ணாரு அப்படின்னா CSK வந்து ஒரு கண்ணு வச்சு அவர் எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டாரு அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்களேன், அவர் இந்தியன் பேட்ஸ்மேனை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரவுண்டருக்கு யாராச்சும் நீங்க கூட போகலாம். அப்படி இருக்கும்போது ஓப்பனிங் அவர் வந்துட்டாரு, இவரும் ஆயுஷ் மாத்திரே இருக்கு, ரெண்டுமே யங்ஸ்டர், பயப்படாம போய் அடிங்கடா தம்பிங்களா அப்படின்னு வச்சுக்க ரெண்டு பேருமே சூப்பராகவே பண்ணுவாங்க. பேக் அண்ட் கூட பாத்தீங்கன்னா பென் டக்கெட் கூட எடுத்து வச்சுக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே செம்ம ஆப்ஷனாவே வந்து பாத்தீங்கன்னா CSK அணி இருக்கும். எல்லா டீமும் வந்து சஞ்சுவையும் கேம்ரூன் கிரீனையும் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேரை வந்து ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து 10-15 கோடி போற மாதிரி இருக்கும். ஜானி பேர்ஸ்டோக்கும் பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஒரு 10 கோடி வரைக்கும் போவாரு. CSK யாரை நினைச்சாலும் வாங்கலாம். ஏன்னா வந்து 10 டீம்ல CSK மட்டும்தான் பாத்தீங்கன்னா 30-35 கோடிக்கு மேல கன்ஃபார்மாவே இருக்கும். அதனால வந்து அவங்க ட்ரை பண்ணலாம். அவங்க எல்லாம் ட்ரை பண்றதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பிரித்திஷா வந்து அதிகபட்சம் ஒரு 8 கோடி 7 கோடிக்கு மேல போக மாட்டார். ரேட்டை ஏத்தி விட்டாலுமே சொல்றேன், அவரை நீங்க பிடிச்சி உள்ள போடலாம். பென் டக்கெட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 10 கோடி கிட்ட போவார், அவரை தூக்கி நீங்க உள்ள போடலாம். அதன் பிறகு வந்து ஒரு சூப்பரான பவுலரையும் கூட பாத்தீங்கன்னா எடுத்து போட்டீங்க அப்படின்னா CSKக்கு 6வது கப் உறுதி அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு நம்ம அடுத்தா பார்க்க போறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏசியன் கப்ல வந்து எப்படி இருக்க போகுது, பிளேயிங் 11 ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா அப்படிலாம் கேட்டீங்க. இந்திய அணி ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம அடிச்சு சொல்லலாம். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கு. இந்த டீம் பார்க்கும்போது இந்த பிள்ளைங்களே போதும்டா, இன்னும் ரிஷப் பண்ட் இல்ல, ஸ்ரேயஸ் ஐயர் இல்ல, இவங்கெல்லாம் இல்லாம விராட் கோலி ரோஹித் சர்மாலாம் ரிட்டையர் ஆனாலுமே இப்படி பயமுத்துற மாதிரி ஒரு டீம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே வேற லெவல் யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும் எல்லாருமே சூப்பராகவே கலக்கிட்டு இருக்காங்க. அதனால எந்த ஒரு பயமுமே இல்லாம சூப்பராகவே போய் ஆடலாம். குரூப் ஏ குரூப் பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டீமா பிரிச்சிருக்காங்க. குரூப் ஏல தான் வந்து இந்திய அணி இருக்காங்க. இந்தியா, பாகிஸ்தான், ஓமன், UAE இருக்காங்க. குரூப் பில பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இருக்காங்க. அப்புறமேட்டு ஹாங்காங் இருக்காங்க. அந்த டீம் பார்க்கும்போது என்னை பொறுத்தவரைக்கும் ஸ்ரீலங்காவும் ஒரு டஃப் கொடுப்பாங்க. ஆப்கானிஸ்தான் இப்ப எப்படி வளர்ந்து வராங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பங்களாதேஷும் டஃப் கொடுப்பாங்க. இவங்க எல்லாம் போட்டி போட்டு வருவாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்தியா தான் கண்டிப்பாவே டாமினேஷன் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேஜ் எல்லாம் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட செப்டம்பர் 9ஆம் தேதி ஆரம்பிச்சு 28ஆம் தேதி தான் ஃபைனல் நடக்குது. இந்த குரூப் ஸ்டேஜ் எல்லாமே முடிஞ்சோடனே சூப்பர் 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்று ஆரம்பமாகும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 பிளேஸ்ல இருக்காங்கல்ல அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்ப இதுல ஏல இருக்க ஃபர்ஸ்ட் 2 பேரு, பில இருக்க ஃபர்ஸ்ட் 2 பேரு, இவங்க எல்லாருமே வந்து ஒரே டீம்ல வந்து போட்டுருவாங்க. அப்புறம் சூப்பர் 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்று நடக்கும். எல்லாரும் தலா பாத்தீங்கன்னா ஒரு போட்டியை வந்து மிச்சம் இருக்கவங்களோட, இப்ப இந்தியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து கீழே வந்து ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் யாரோ ஒரு 3 பேர் வராங்க அப்படின்னா அவங்க எல்லாரு கூடயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு போட்டிகள் வந்து விளையாடணும். இறுதியில வந்து பாத்தீங்கன்னா யாரு ஃபர்ஸ்ட் 2 பிளேஸ் பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து ஃபைனல் விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு புரிகிறது. அதனால கண்டிப்பாவே வந்து இந்திய அணி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. எனக்கு மனசுல என்ன தோணுது அப்படின்னா உங்களுக்குமே அது தோணி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியும் ஆப்கானிஸ்தானும் இந்த தடவை வந்து ஃபைனல் மோதுவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு வச்சி சொல்லுது. ஆப்கானிஸ்தானோட எல்லாம் மேபி ஸ்ரீலங்கா அப்படின்ற மாதிரி போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானா இருக்கட்டும் மற்ற டீம்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாதே இருக்கு. நீங்க ஷெடியூலையும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். அவங்களோட ஸ்குவாடை பார்த்தாலும் அப்படிதான் இருந்திருக்கும். இந்திய அணி தான் ரொம்ப டாமினேஷன் பண்றாங்க, வேற லெவல் ஸ்குவாடா இருக்கு. அதுல உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரூப் 4ல கண்டிப்பா இந்தியா வந்துருவாங்க. அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து எந்த இந்தியாவோட எந்த டீம் மோதனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஃபைனலா பார்க்கும்போது விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா இவங்களை பத்தி நம்ம பேசியே ஆகணும். ஆல்ரெடி அவங்க ரிட்டையர் ஆகணும், அப்படி ரிட்டையர் ஆகணும் ஒரு சைடு பேசுறாங்க, அவங்க ரிட்டையர் ஆகக்கூடாதுன்னு ஒரு சைடு பேசுறாங்க, ஒரு சைடு ப்ரெஷர் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நீங்களே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். அதாவது வந்து இன்டர்நேஷனல் மேட்ச்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு, டூர்லாம் போறாங்க, அதுல வந்து யங் பிள்ளைங்க போய் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ரோஹித் சர்மா இருக்கட்டும், விராட் கோலியா இருக்கட்டும், இப்ப விராட் கோலி போட்டோ கூட நம்ம ஒன்று பார்த்துருந்தோம், அதே இன்னும் ஃபிட்னஸா பாத்தீங்கன்னா எங்க தான் இருக்காரு, கேம் விளாண்டுட்டு தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச் அதெல்லாம் விளையாண்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது வேர்ல்டு கப் ஃபைனல்ல வந்து ஓடிய வேர்ல்டு கப் ஃபைனல் 27 நடக்குது. அப்போ அவங்க ஏஜ் அதெல்லாம் பார்க்கும்போது கூட கருத்தில் கொண்டாலுமே கூட பாத்தீங்கன்னா ஃபிட்னஸ் அதெல்லாம் தள்ளி வைப்போம். இவங்க இன்டர்நேஷனல் மேட்ச் வந்து ஓடி வந்து இப்ப அக்டோபர் 19 கிட்ட தான் வருது. அதுக்கே என்ன பல நாட்களுக்கு மேல இருக்கு. அதனால வந்து அடிக்கடி அவங்க மேட்சஸ் எல்லாம் விளையாடாம வந்து ஓய்வுல தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மேட்சஸ் வரும், அப்புறமேட்டு IPLமே வரும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு காம்படிஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலயுமே வந்து ஒவ்வொரு ஸ்பாட்லயும் வந்து ஓப்பனிங்னா அங்க ஒரு 10 பேர் இருக்கான், ஒன் டவுன்னா அங்க ஒரு 10 பேர் இருக்கான். அப்படி இருக்கும்போது IPL அதனாலதான் இப்ப ருத்ராஜெல்லாம் நான் விராட் கோலி இடத்த பிடிக்கணும் அப்படின்றக்காக தான் பாத்தீங்கன்னா ஒன் டவுன்லாம் இறங்குறாரு. அப்படி இருக்கும்போது இவங்களோட சான்சஸ் என்பது பாத்தீங்கன்னா ரொம்பவே குறைவா தான் இருக்கு. அதனாலதான் வந்து எல்லா ஸ்பெகுலேஷன் எல்லா ரூமர்ஸ் எல்லாமே வரது என்னன்னா, இவங்க என்ன கொஞ்ச நாள் தான் விளையாடுவாங்க ரெண்டு பேருமே. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி T20ல வேர்ல்டு கப் ஜெயிச்சோன்னு ஓய்வு அறிவிச்ச மாதிரி, ஒரே மாதிரி டெஸ்ட்ல ஓய்வு அறிவிச்ச மாதிரி இவங்களும் மிக விரைவில் வந்து ஓய்வையுமே அறிவிச்சிருவாங்க. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள அப்படின்ற மாதிரிதான் சொல்லப்படுது. அந்த வேர்ல்டு கப் ஓடி ஃபைனல்ல இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் CSK அணி யாரை வந்து டீமுக்குள்ள கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஏசியன் கப்ல இந்திய அணியோட ஃபைனல்ல மோத போகும் அந்த அணி யாரு அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப அட்வான்டேஜா தான் சொல்றேன், அதாவது ஆசைனால உங்களுக்கும் அதே தான் இருக்கும். அதனால அதை நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மாவோட பார்க்கும்போது உங்களுக்கு அதாவது இப்போ ஓய்வு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த ரூமர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.